ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, என் அன்பு தகப்பன்மார்களே, தாய்மார்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த நல்ல ஆறுதலின் வேளைக்கு உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவரை நீங்கள் நம்புகிற பொழுது உங்கள் காரியங்களை எல்லாம் அவர் நிச்சயமாக வாய்க்க செய்வார். கல்வாரி சிலுவையிலே எல்லாவற்றையும் மனுக்குலத்திற்காக நிறைவேற்றி முடித்தவர் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களை நிறைவேற்றி முடித்து தருவார். அவரை நீங்கள் நம்புகிற வேளையிலே, அவரை உறுதியாக பற்றி கொள்ளுகிற வேளையிலே, அவரை நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்று சொன்னால், என் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று அவரை நம்பி நீங்கள் காத்திருந்தால், அவரையே சார்ந்திருந்தால் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்டதான காரியமாயிருந்தாலும் அந்த காரியத்தை அழகாக அற்புதமாக ஆண்டவர் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். அவரை நம்புங்க, அவரை சார்ந்து அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து பாருங்க. இன்னும் சொல்லுகிற ஆண்டவர் பாதத்தில் நீங்க பொறுமையா காத்திருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்க கேட்கிற காரியத்தை அவர் உங்களுக்கு அருமையாக நடத்தி கொடுப்பார், வாங்கி கொடுப்பார், பெற்று தருவார். நீங்க எதிர்பார்க்கிற காரியத்துல நல்லதொரு முடிவையும் கர்த்தர் கொடுப்பார். பாருங்க, ஐம்பத்தி ஏழாம் சங்கீதத்தில் மூன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்று சொல்லி தாவீது இப்படியாக பாடுகிறதை பார்க்கிறோம். உங்களுக்காக யாவை செய்து முடிக்கிற தேவனை நோக்கி நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக ஆண்டவர் உங்க கூப்பிடுதலுக்கு பதில் கொடுப்பார். மனுஷனை கூப்பிட்டு கூப்பிட்டு சோர்ந்துட்டீங்க, மனுஷனை தேடி தேடி நீங்க தளர்ந்து போயிட்டீங்க, மனம் உடைந்து போயிட்டீங்க. நிச்சயமா உங்களுக்காக யாவை செய்து முடிக்கிற கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் நிச்சயமாக பதில் கொடுத்து ஆசீர்வதிப்பார். God bless you.